வெள்ளை புகை, கருப்பு புகை, உலகமே கவனிக்கப் போவது இதைதான். புதிய போப் எப்படி தேர்வு செய்யப்படுவார்? கத்தோலிக்க திருச்சபையின் போப் ஆக இருந்த போப் பிரான்சிஸ் உடல்நலக் குறைவால் காலமானார். இதையடுத்து அவரது விருப்பத்தின்படி எளிமையாக இறுதிச் சடங்கு நடக்கத் தேவையான ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. போப் பிரான்சிஸ் இப்போது காலமான நிலையில் அடுத்த போப் எப்படி தேர்வு செய்யப்படுவார் என்பது குறித்து நாம் பார்க்கலாம். வழக்கமாக போப்பின் இறுதிச் சடங்கு முடிந்து 2 முதல் 3 வாரங்களுக்குப் பிறகு புதிய போப்பை தேர்ந்தெடுக்கும் ஒரு ரகசிய செயல்முறை தொடங்கும். இதற்காக கார்டினல்கள் சிஸ்டைன் தேவாலயத்தில் கூடுவார்கள். புதிய போப்பை தேர்வு செய்யும் பிராசஸ் ரகசியமாகவே நடைபெறும். அனைத்து கார்டினும் ரகசிய பிரமாணம் கூட செய்து கொள்ள வேண்டும். புதிய போப்பை தேர்வு செய்யும் பணிகளை செய்யும் இவர்கள் கத்தோலிக்க திருச்சபையின் மிக மூத்த அதிகாரிகளாக இருப்பார்கள். ஆங்கிலத்தில் கல்லூரி ஆஃப் கார்டினல்ஸ் என குறிப்பிடுவார்கள். இவர்கள் அனைவருமே நேரடியாக மறைந்த போப்பால் நேரடியாக நியமிக்கப்பட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இவர்கள் பொதுவாக பிஷப்களாக இருப்பார்கள். இப்போது மொத்தம் 252 கத்தோலிக்க கார்டினல்கள் உள்ளனர். அவர்களில் 138 பேர் புதிய போப்பை தேர்வு செய்ய வாக்களிக்க தகுதியுடையவர்கள். மற்றவர்களுக்கு தகுதி இல்லை. ஏனென்றால் அவர்களுக்கு 80 வயதுக்கு மேல் ஆகியிருக்கும். 80 வயதை தாண்டிய கார்டினல்கள் புதிய போப்பை தேர்வு செய்யும் விவாதத்தில் பங்கேற்கலாம் என்ற போதிலும் அவர்களால் வாக்களிக்க முடியாது. போப் உயிரிழக்கும் போது கார்டினல்கள் வாடிகனில் கூடுவார்கள். அங்குதான் கான்க்ளேவ் எனப்படும் போப்பை தேர்வு செய்யும் நடைமுறை நடக்கும். போப் மரணத்திற்கும் அடுத்த போப் தேர்வு செய்யப்படுவதற்கும் இடையிலான காலத்தில் கார்டினல்கள் அமைப்புதான் திருச்சபையை நிர்வகிக்கும். சிஸ்டைன் சேப்பலுக்குள் தேர்தல் மிகவும் ரகசியமாக நடத்தப்படுகிறது. கார்டினல்களில் ஒருவர் புதிய போப்பாக தேர்வு செய்யப்படுவார். ஒவ்வொரு கார்டினல்களும் தனித்தனியாக வாக்களிப்பார்கள். பிறகு அந்த வாக்கு எண்ணப்படும். மொத்த வாக்குகளில் 2/3 பங்கு வாக்குகளை பெற்றால் மட்டுமே ஒரு போப் தேர்வு செய்யப்பட்டதாக கருதப்படும். இந்த செயல்முறை பல நாட்கள் ஆகலாம். போப் பிரான்சிஸ் கடந்த 2013 தேர்வு செய்யப்பட்ட போதும் 2 நாட்கள் தேர்தல் நடந்தது. அப்போது மொத்தம் 115 கார்டினல்கள் வாக்களித்த நிலையில் அதில் 5ஆம் சுற்றின் முடிவில் போப் பிரான்சிஸிற்கு 90 வாக்குகள் கிடைத்தது. ஆனால் முந்தைய நூற்றாண்டுகளில் போப் செயல்முறை வாரங்கள் அல்லது மாதங்கள் கூட நீடித்தது. சில சமயங்களில் கார்டினல்கள் இந்த தேர்வு செயல்முறையின் போது கூட இறந்துள்ளனர். அந்தளவுக்கு பெரிய ஒரு நடைமுறையாகவே இருந்துள்ளது. போப் தேர்வு செயல்முறை நடக்கும்போது சிஸ்டைன் தேவாலயத்தில் வெளியாட்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். உள்ளே என்ன நடக்கிறது என்பதே யாருக்கும் தெரியாது. கார்டினல்களின் வாக்குச் சீட்டுகளை எரிக்கும்போது தினசரி வெளியாகும் இரு புகைகளை வைத்தே போப் தேர்வு செயல்முறை குறித்து மக்களால் தெரிந்து கொள்ள முடியும். அதாவது கருப்பு நிறத்தில் புகை வந்தால் போப் தேர்வு செயல்முறை இன்னும் முடியவில்லை என அர்த்தம். வெள்ளை புகை என்பது புதிய போப் தேர்ந்தெடுக்கப்பட்டதை குறிக்கிறது. முன்பே குறிப்பிட்டது போல வெள்ளை புகை வந்தால் போப் தேர்வு செயல்முறை முடிந்துவிட்டது என அர்த்தம். பொதுவாக புதிய போப் தேர்வான உடன் 1 மணி நேரத்திற்குள் செயின்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்தை நோக்கி உள்ள பால்கனியில் தோன்றுவார். அங்கிருந்தபடி அவர் மக்களை சந்திப்பார். தேர்தல் செயல்முறையில் பங்கேற்கும் மூத்த கார்டினல் ஒருவர் ஹேபமஸ் பாப்பம், ஹபேமுஸ் பாப்பாம் என லத்தீன் மொழியில் அறிவிப்பார்.
இதற்கு நமக்கு ஒரு போப் கிடைத்துவிட்டார் என்று அர்த்தமாகும். பின்னர் அவர் புதிய போப்பை அறிமுகப்படுத்துவார். அப்போதுதான் தேர்வான போப்பிற்கு புதிய பெயர் வழங்கப்படும். உதாரணமாக, போப் பிரான்சிஸ் இயற்பெயர் ஜார்ஜ் மரியோ பெர்கோக்லியோ. ஆனால் போப்பாக தேர்வான பிறகு அசிசியின் புனித பிரான்சிஸின் நினைவாக பிரான்சிஸ் என்ற பெயரை அவர் தேர்வு செய்து கொண்டார். பொதுவாக ஞானஸ்நானம் பெற்ற எந்தவொரு கத்தோலிக்க ஆணும் போப் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படலாம். இருப்பினும் நடைமுறையில் கார்டினல்கள் தங்களுக்குள் ஒருவரை தேர்ந்தெடுக்க விரும்புவார்கள். காங்கோ நாட்டின் பேராயர் ஃப்ரிடோலின் அம்போங்கோ ஆகிய இருவரில் ஒருவர் தேர்வாக வாய்ப்பு உள்ளது. அதேபோல பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த மணிலாவின் முன்னாள் பேராயர் லூயிஸ் டேக்லே என்பவரும் தேர்வு செய்யப்படலாம் என கூறப்படுகிறது. போப் பிரான்சிஸைப் போலவே டேக்லேவும் ஏழைகள் மீதான அக்கறையை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். ஹங்கேரிய கார்டினல் பீட்டர் எர்டோ பழமைவாதிகளிடையே செல்வாக்கு கொண்டவராக இருக்கிறார். ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவர்களுக்காக குரல் கொடுத்து வரும் பீட்டர் எர்டோ தேவாலயங்களுக்கு இடையே ஒற்றுமை தேவை என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். காங்கோ நாட்டின் பேராயர் ஃப்ரிடோலின் அம்போங்கோ ஆகிய இருவரில் ஒருவர் தேர்வாக வாய்ப்பு உள்ளது.